Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எந்த ராசியை பற்றி பார்க்க போறோம்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், அண்ட் வழிபடக்கூடிய தெய்வம் கோவில்கள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசி உங்களுக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ அதாவது எனர்ஜியானது ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், ஏதாவது ஒரு புதிய கம்யூனிகேஷன் உருவாக்கணும் ஒரு நபர்கள் கிட்ட, அதை சார்ந்த ஒரு நபர்கள் கிட்ட, ஸோ இல்லை புதிய நபர்கள் கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் உருவாக்குறது ரொம்பவே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். புது புது நபர்கள் கிட்ட பேசணும், புதிய விஷயங்களை கற்றுக்கணும். ஸோ இது ஒரு வாய் வழி தகவல்களாக புதிய விஷயங்களை நீங்கள் வந்து உள்வாங்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிப்பீங்க. ஸோ அதுலேயும் உங்களுடைய வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் இன்னும் எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு, இன்னும் வந்து நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு, ஒரு மேஜரான விஷயங்களை வந்து நடத்துறதுக்கு என்ன மாதிரி நீங்கள் லேர்ன் பண்ணணும், எதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு லேர்னிங் ப்ராசஸ் நோக்கி உங்களோட எனர்ஜி போகும் அப்படின்னு இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க, கற்றுக்க ஆசைப்படுவீங்க. ஸோ நிறைய வந்து புக்ஸ் படிக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நிறைய அதிகமாக இருக்கும், அந்த ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கணும், உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை டெவலப் பண்ணிக்கிட்டா ஸோ அப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களால் வந்து பிக் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ உங்களுடைய ப்ரொமோஷன் சார்ந்து, உங்களுடைய வேலை சார்ந்து, உங்களுடைய ஸ்காலர்ஷிப் சார்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. அதற்கான ஒரு லேர்னிங் ப்ராசஸும் வந்து உங்களுக்கு போகும். உங்களோட எனர்ஜி, ஸோ ஏதாவது ஒன்று கற்றுக்கோ, ஏதாவது இந்த மாதம் நீ ஒரு விஷயத்தை வந்து விதைக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து புஷ் பண்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ தனுசு ராசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதையில், உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த பாதையில் இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்க போகுது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தை உங்களுடைய மெமரியில் வந்து நோட் பண்ணி வைக்கக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக கூட வந்து மாறும், சரிங்களா? ஸோ அப்போது இந்த two thousand two thousand twenty ஃபைவ்ல இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த விஷயம் எனக்கு நடந்தது ரிலேஷன்ஷிப்பில், நான் மறக்கவே முடியாது அப்படின்னு அப்படின்ற மாதிரி நீங்கள் ரிமெம்பர் பண்ணி பார்க்குற மாதிரி, நோட் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ அப்படி அப்படி ஒரு விஷயம் நடந்தாலுமே அதிலிருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் தான் கிடைக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோர்ஸ் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்கிறதோ, இல்லை வந்து ரொம்ப நாளாக தடைப்பெற்ற காரியத்தை வந்து நடத்துகிறதோ, இந்த மாதிரியான இதுக்கு நீங்கள் உருவாகிற மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட உங்களுக்கு நடக்க இருக்கு.
ஸோ நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து, உங்களுடைய பார்ட்னர் சார்ந்து ஒரு பிலீஃப் சிஸ்டம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பழைய பேட்டர்ன், அந்த பழைய பிலீஃப் சிஸ்டம்லாம் வந்து அது கிளியர் ஆகி அது எண்ட் ஆகிட்டு புதிய வகையிலான ஒரு நம்பிக்கை, ஒரு பிலீஃப் சிஸ்டம் வரா மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்க இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ அதனால் இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான சிக்னிஃபிகண்ட்டான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அது நிறைய பேருக்கு நிறைய விதமான மாற்றங்களை கொடுக்கும். அதனால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க இருக்குது. உங்களுடைய ஹோல் பிலீஃப் சிஸ்டத்தையும் மாற்றக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ தனுசு ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு சைல்ட்ஹுட்ல ஏதாவது ஒரு ட்ரீம்ஸ் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு ஆசைகள் இருந்திருக்கும். ஸோ அந்த ஆசை வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைவேறக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக உருவாகும், ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் நிறைய பேர் வந்து உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணுறது, உங்களுடைய சைல்ட்ஹுட் க்ரஷ் மீட் பண்ணுறது, ஸோ சைல்ட்ஹுட் டேஸில் சில விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாமல் போயிருக்கும். அது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பண்ணுறது, இந்த ஓல்டு ட்ரீம்ஸ், ஓல்டு பிளான்ஸ் இதெல்லாம் இந்த மாதம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து அவங்களுடைய இன்னர் சைல்டு, ஸோ உங்களை மனசுக்குள்ள குழந்தை பருவத்தில் ஏதோ ஒன்று நிறைவேறாத ஆசை, இல்லை வந்து ஏதோ ஒரு காயம், வலிகள் இது ஏற்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கும் அது வந்து ஒரு எண்டுக்கு கொண்டு வர்றதுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ உணர்வு ரீதியாக வந்து நீங்கள் நிறைய ரெக்கவர் ஆக போகிறீங்க. உங்களுடைய சைல்ட்ஹுட் ட்ராமாலேருந்து உணர்வு ரீதியாக நீங்கள் ரெக்கவர் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இதில் இருக்கக்கூடிய எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு வந்து நடக்க இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து உங்களுடைய லவ் பார்ட்னர் விட்டு போனவங்க ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கும், பிரேக்கப் ஆன பார்ட்னர்ஸ் வந்து ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கும் சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனுடைய பேச்சுவார்த்தை நடக்கிறது, அவங்கள வந்து ரிமெம்பர் பண்ணுறது, ஃபர்கியூ பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும், இல்லை அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் வர்றது, இதுவும் வந்து ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ தனுசு ராசி இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியவர்களுக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய அதாவது உங்களுடைய வயது, உங்களுடைய ஹெல்த்தை வந்து பொருட்படுத்தாமல் உங்களுடைய வேலையில ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணணும், இப்போ எடுத்துட்டு இருக்க அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும், ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கடின உழைப்பை வந்து போடக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்கில்டு பர்சனாக இருக்கீங்க, உங்களுடைய வேலைகளில் இருந்திருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு மற்றவங்க சைட்ல இருந்து கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் உழைச்சதுக்கான அங்கீகாரமே உங்களுக்கு கிடைக்கலன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். அண்ட் இது வரைக்கும் வேண்டா வெறுப்பாக செஞ்சுட்டு இருந்த காரியங்கள்ல இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் விரும்பி சந்தோஷப்பட்டு அதை ஏ கம்ப்ளீட்டாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த வேலைகளை வந்து தொடர்ந்து முழு முயற்சியோடு செய்வீங்க. அதற்கான பெனிஃபிட்ஸும் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கான ஒரு ரீடிங்கில் வந்து வருது. ஸோ தனுசு ராசி இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், ஸோ நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக முருகரை வந்து வழிபடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் முருகரை இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த அளவுக்கு டெய்லியும் வழிபடுறீங்களோ, எந்த அளவுக்கு அவரை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும். உங்களுக்கான அந்த கர்ம வினை வந்து கிளியர் ஆகும். அண்ட் நல்ல கர்மாக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும். கெட்ட கர்மா வினை இருக்குன்னா அது வந்து கிளியர் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக நீங்கள் முருகர் கோவிலுக்கு அதாவது போயிட்டு வரணும். ஸோ நீங்கள் இந்த மாதம் அப்போது தினமும் முருகரை வந்து வழிபடணும். அதாவது உங்களுடைய இப்போ இருக்கிற நிலை மாறுறதுக்கும் சரியான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கும் அந்த வேண்டுதல்களை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும். கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து முருகர் கோவில் ரெண்டு கோவிலை நீங்கள் விசேஷமாக எடுத்து வழிபடலாம். ஒன்று வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்க சிக்கல் சிங்காரவேலர், இன்னொன்று விருதாச்சலத்தில் இருக்கிற கொளஞ்சியப்பர் கோவில். ஸோ இந்த ரெண்டு கோவில் நீங்கள் வந்து வழிபடலாம். போக முடிகிறவங்க நேரடியாக போய் தரிசனம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நன்மை தீமை இதெல்லாம் வந்து கிளியர் ஆகிறதுக்கு அதற்கான வழிமுறையோட வழிபாடுகள் மேற்கொள்ளணும். போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே நீங்க எந்த மாதிரியான நன்மை தீமை உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படின்றத நீங்க முருகர்கிட்ட முறையிட்டு, எஸ்பெஷலி அங்க இருக்கிற முருகரை நீங்க வீட்டில் இருந்தபடியே நினைச்சு முறையிட்டு ஸோ உங்களுக்கான விஷயங்களை வந்து கிளியர் பண்றதுக்கு உங்களுக்கு முருகர் சைட்ல இருந்து ஒரு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியோ இல்லை உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸையோ நீங்கள் கேட்கலாம். ஸோ போக முடிஞ்சவங்க இந்த ரெண்டு கோவில் போகணும், முடியாதவங்க வீட்டில் இருந்தபடி இந்த முருகர் வழிபாடு மேற்கொள்ளணும் இந்த ஆகஸ்ட் மாதம். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ தனுசு ராசி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும், உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், அண்ட் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் கோவில்கள் பற்றி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாசிட்டிவாக அந்த ஆகஸ்ட் மாதத்தை கொண்டு போங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.